எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
மஞ்சள் நகரத்துல மஞ்சள் அதிக விளைச்சல் இருக்கிறது. ஆனால் மஞ்சளுக்குரிய ஒரு வாரியத்துக்குரிய ஒரு அலுவலகம் இல்லை, ஒரு ஆய்வகம் இங்க இல்லை, மஞ்சள் வளர்ச்சிக்கான எந்த விதமான ஒரு திட்டங்கள் இங்க இல்லை அப்படிங்கிறது எங்க விவசாயிகளுடைய கோரிக்கையா இருந்தது. அதனால Erode விவசாயம் சார்ந்த பகுதியா இருக்குது. குறிப்பா இங்க பாத்தீங்கன்னா காளிங்கராயர் வாய்க்கால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக வெட்டப்பட்டிருக்கிறது. குச்சிக்கிழங்கு விவசாயம் அதிகமாக இருக்கிறது, தென்னை விவசாயம் இருக்கிறது, இது மாதிரி பல்வேறு விவசாய பொருட்களும் அதிகமா இருக்கிறது. அதே மாதிரி கவுந்தப்பாடியில பாத்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை, இப்ப நாட்டு சர்க்கரைக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டிலிருந்து பல இடத்துக்கு பல விவசாய பொருள் கொடுத்துருக்காங்க. அதுல நம்முடைய புவிசார் குறியீடு இன்னைக்கு நம்முடைய நாட்டு சர்க்கரை கிடைச்சிருக்கு. தூயமல்லி அரிசி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து மத்திய அரசு செய்கின்ற பல நன்மைகள். அந்த வகையில் இந்த முறை ஈரோடை மையப்படுத்தி வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களை அழைத்து வருவதாக முடிவு செஞ்சிருக்கோம். இந்த மாநாடு ஒரு நாள் முழுவதும் நடைபெறும். அதுல முக்கிய விருந்தினராக மரியாதைக்குரிய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் இருப்பாங்க. நம்முடைய அமைச்சர் மரியாதைக்குரிய எல் முருகன் அவர்கள், இணையமைச்சர் அவர்கள் கலந்துப்பாங்க. நம்முடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த நிகழ்வுல கலந்துக்குவாங்க. மரியாதைக்குரிய நம்முடைய அண்ணாமலைஜி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்குவாங்க. இன்னும் ஜல்சக்தி துறை அமைச்சர் அவங்களையும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு இரவு நான் டெல்லி போறேன், நாளைக்கு அவர்களையும் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. வாய்ப்பு இருந்தால் அவர்களும் இந்த நிகழ்வுள்ள மாநாட்டில், ஏன்னா இது வந்து நீர்நிலை அதிகம் உள்ள பகுதி. ஏற்கனவே இங்க பகுதியில நமக்கு காளிங்கராயர் வாய்க்கால் இருக்கு, அது பெரிய அளவுல மாசுபட்டு இருக்கிறது. ஆனால் அதை சுத்தப்படுத்துறதுக்கான ஒரு பெரும் முயற்சி எடுக்கிறோம். அதுக்கு இந்த ஜல்சக்தி துறை மூலமாக அதுக்கான முயற்சி நம்ம எடுக்கிற முயற்சி அதையும் பார்க்கிறோம். அதே மாதிரி விவசாயம் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகள் இங்க இருக்கு. மரவள்ளி கிழங்குல இருந்து பல்வேறு பிரச்சனைகள் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்றதுக்கு இப்போ விவசாயக்கறி உற்பத்திகள் நிறைய ப்ராடக்ட் வந்து சீனாவிலிருந்து வருது. இங்க உள்ளூர் உற்பத்தி அதிகப்படுத்தணும். இப்ப நம்ம பிரதமர் சொல்றாங்க சுய சார்புங்கிற முறையில உள்ளூர் பொருள் அதிகப்படுத்துறது. இப்போ சைனாவிலிருந்து வர்ற ப்ராடக்ட் எல்லாம் குறைச்சிட்டு அதற்கான வரிகளை வந்து அதிகப்படுத்திட்டு நம்முடைய உள்ளூர் பொருட்களுடைய விவசாயத்தை அதிகப்படுத்துறது, அதுக்கு அந்த விவசாய வளர்ச்சிக்கான கருவிகளை அதிகப்படுத்துறது, இந்த மாதிரி முயற்சியெல்லாம் இந்த மாநாட்டின் மூலமா எடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஒரு 200க்கும் மேற்பட்ட இங்க ஸ்டால் போடுறோம். முக்கியமா இந்த ஸ்டால் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, எங்க விவசாயிகள் செய்கின்ற பொருட்கள், வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ், இப்போ தேன், மற்ற விவசாயம் சார்ந்த பொருட்கள், அதை சந்தைப்படுத்துவதற்கான முயற்சி. லோக்கல் ஃபார் லோக்கல் அப்படின்னாங்க பிரைம் மினிஸ்டர். இங்க சந்தைப்படுத்துகிற அந்த பொருளை ஏறக்குறைய தமிழ்நாடு முழுவதும் இருந்து விவசாய பெருமக்கள் வந்து கலந்துருக்காங்க. இப்போ விவசாய அணி நிர்வாகிகள் ஏறக்குறைய 5000 பேருக்கு மேல பல்வேறு பகுதியிலிருந்து வராங்க. ஸோ அந்த மார்க்கெட்டிங் செட்டப் உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சியும் இது நாங்க எடுத்திருக்கோம். அதனால 200 கண்காட்சிகள், விவசாயம் சார்ந்த கண்காட்சிகள் இங்க நடைபெற இருக்குது. அதே சேர்ந்து பொங்கல் விழாவும் நடத்துறோம். ஏன்னா அமைச்சர் சௌஹான் அவர்கள் நம்முடைய பொங்கல் விழாவில் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையோடு கலந்து கொண்டு பொங்கல் விழாவில் அவர் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு நிகழ்ச்சியும் ஏற்பாடாயிருக்கு. அது கூட வள்ளிக்கும்மி போன்ற நிகழ்ச்சிகள், நம்முடைய காளைகள், காங்கேயம் காளைகளை காட்சிப்படுத்துறது, இங்க இருக்கிற பல்வேறு வகையான மாடுகள், விவசாயத்தினுடைய ஆடுகள், அதே மாதிரி கோழிகள், இது மாதிரியான ப்ராடக்டை காட்சிப்படுத்தி அவங்களெல்லாம் இன்வைட் பண்றோம். என்னென்ன பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்றாங்க, இதெல்லாம் எப்படி சரி பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுசும் நம்முடைய மத்திய அமைச்சர் அவர்கள் நமக்கு இந்த நாள் டைம் கொடுத்துருக்காங்க. நான் கடந்த முறை வந்தப்போ கேட்டப்போ கோயம்புத்தூர் வந்தாங்க. ICRல காட்டன் உற்பத்தி குறித்து ஒரு பெரிய கருத்தரங்கு நடைபெற்றது. அதுல கலந்துக்கிட்டு சொன்னப்போ அவங்க 3 நாட்கள் தமிழ்நாட்டுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு நாள் நாங்கள் Erode மாவட்டத்துக்கு அவரை பயன்படுத்தி இருக்கிறோம். அது குறித்து பேசினப்பதான் அவங்க நீங்க உடனடியா டெல்லி வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாளை காலையில் அவரை நான் டெல்லியில மீட் பண்றேன். மீட் பண்ணி இது குறித்து விரிவா பேசிட்டு ஜனவரி 4 நாங்கள் அப்ராக்சிமேட் டேட்டை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். அந்த டேட்ல தான் இதை நாங்கள் நடத்த போறோம். 4ஆம் தேதி அவர் ஒரு டைம் கொடுத்துருவாங்க. அதனால அதுல மாற்றம் இருக்காது. ஸோ அதனால 4ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாநாடு மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் முக்கியமான விஷயம், விவசாயிகள் தான் விஐபிக்கள். விவசாயிகள் யார்? விவசாயி. அவங்களை தான் நாங்கள் விஐபி பாஸ் கொடுத்து கூப்பிடுறோம். ஒவ்வொரு விவசாய வீட்டுக்கும் விஐபி பாஸ் போவோம். அவருக்கு வெத்தலை பாக்கு வச்சு அழைப்போம். எதற்காகனா கூட்டத்து கூட்டம் அல்ல, விவசாயினுடைய திட்டங்களை தெரிந்து கொள்வது. என்னென்ன திட்டங்கள் இருக்குது, எவ்வளவு திட்டங்கள் அவங்களை போய் சேர்ந்து இருக்கிறது, பயனாளிகளை அழைக்கிருக்கிறோம், யாரெல்லாம் பயன்பெற்றிருக்கிறாங்க, டிராக்டர் வந்திருக்கா, இல்ல டிராக்டர் சாதாரண விவசாயிக்கு போகாம திமுக குடும்பத்தை சேர்ந்தவருக்கு மட்டும் போயிருக்கா, அதையும் நாங்க செக் பண்ண போறோம். அதுக்காக முழுசா ஒரு கமிட்டியை அமைச்சிருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கிற நம்முடைய Erode மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க, மாவட்ட தலைவர் வந்திருக்காங்க, திருப்பூர் மாவட்ட தலைவர் வந்திருக்காங்க, சேலத்திலிருந்து மாவட்ட தலைவர்கள், கரூர் மாவட்ட தலைவர் வந்திருக்காரு, அதே போல கோயம்புத்தூர் மாவட்ட தலைவர் மாநில பொறுப்பாளர் வந்திருக்காங்க, நாமக்கல் மாவட்ட தலைவர் வந்திருக்காங்க. இது எல்லாரும் என்ன பண்ண போறாங்கன்னா, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதியிலிருந்து திறமையாக விவசாயம் செய்யக்கூடிய 1000 விவசாயிகளை அவங்க தேர்வு செய்வாங்க.
அது மட்டுமல்ல, எத்தனை பேர் பயனாளிகள், இன்னும் யார் யார் பயன்பெறல, இந்த பட்டியலை கம்ப்ளீட்டா எடுக்க போறாங்க. ஸோ இந்த மாநாடு என்பது விவசாய திட்டங்களை, மத்திய அரசுடைய நலத்திட்டங்களை, விவசாயிகளுக்கான திட்டங்களை விவசாயிகளிடம் கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு மிகப்பெரிய மாநாடாக அமையும். இங்க நோக்கம் அதுதான், வெறும் கூட்டத்தை கூட்டுவதன் நோக்கம் அல்ல. ரெண்டு விஷயம் இதுல. ஒன்று, விவசாயம் சம்பந்தப்பட்ட பொருள்கள் இங்கே காட்சிப்படுத்திருக்கின்றன. அதன் மூலமாக அவற்றை டீலர்ஷிப் மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் ஒப்பந்தம் செய்து கொள்வதற்கான ஒரு முயற்சி, விவசாயிகளை வியாபாரிகளாக மாற்றுவதற்கான முயற்சி ஒன்று. ரெண்டாவது, விவசாயத்தினுடைய திட்டங்கள் எந்த அளவுக்கு மக்களை போய் சேர்ந்திருக்கிறது, யாரெல்லாம் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்று அந்த பயன்பெற்ற விவசாயிகளை இங்கே அழைத்து வந்து கௌரவிக்க வைப்பது. மூன்றாவது, யாருக்கெல்லாம் திட்டம் போய் சேரவில்லையோ அவங்களெல்லாம் சென்று திட்டத்தை சேர வைப்பது. இந்த நிகழ்ச்சியோட மிகப்பெரிய ஒரு பொங்கல் விழா, அமைச்சர் கலந்துக்கிறாங்க. வள்ளிக்கும்மி நிகழ்ச்சி, நம்முடைய பாரம்பரிய கலை நிகழ்ச்சியில் என்னெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் இங்க நம்ம காட்சிப்படுத்த போறோம். ஆக இந்த ஒரு மாநாடு என்பது நிச்சயமாக Erode மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, திருப்பூர் மாவட்டத்திற்கும், கரூர் மாவட்டத்திற்கும், சேலம் மாவட்டத்திற்கும், கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு விவசாயிகளுடைய சுமையை குறைக்கின்ற, விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற மாநாடாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு அதற்கான முதல் கட்ட பணிகளை இங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல தான் தேர்வு செஞ்சிருக்கிறோம். ஏறக்குறைய 15,000 பேரை நாங்கள் திரட்ட இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக செலக்டட் விவசாயிகள், உண்மையான விவசாயிகள், இயற்கை விவசாயிகள். இதுதான் எங்களுடைய மெயின் நோக்கம், இந்த பிரஸ் மீட்டோட நோக்கம்.